இந்திய பிரதமர் நரேந்திர மோடி எதிர்வரும் ஏப்ரல் 5ஆம் தேதி இலங்கைக்கு வரவுள்ளதாக இன்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்றத்தில் இந்த அறிவிப்பை இலங்கையின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விடுத்திருக்கிறார். அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கத்தின் முதலாவது வரவு செலவு திட்டம் இன்று நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மையுடன் நிறைவேற்றப்பட்டது. இதற்கு முன்னதாக நாடாளுமன்றத்துக்கு வருகை தந்த அனுரகுமார திசாநாயக்க நாட்டின் பொருளாதார நிலைமைகள் தொடர்பாக கருத்துரைக்கும் போதே இந்திய பிரதமரின் வருகை தொடர்பாகவும் தமது தகவலை வெளியிட்டார். நாடு ஸ்திரமாக இருக்கின்றது என்பதன் அடிப்படையிலேயே இந்திய பிரதமர், அதுவும் ஒரு நாட்டலைவர் இலங்கைக்கு விஜயம் செய்வதாக அவர் குறிப்பிட்டார். இந்திய பிரதமர் தமது விஜயத்தின் போது திருவண்ணாமலையின் சம்பூர் சூரிய மின்சக்தி திட்டத்தை ஆரம்பித்து வைக்க உள்ளதாகவும் எதிர்வரும் காலத்தில் சியம்பலாண்டுவ மற்றும் மன்னார் சூரிய மின்சார திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாகவும் அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டார். அதே நேரம் நாட்டின் வளர்ச்சிக்காக எதிர்க்கட்சி அரசாங்கத்துடன் இணைந்து செயற்பட வேண்டும் என்றும் அனுரகுமார திசாநாயக்க இதன் போது கேட்டுக்கொண்டார். JVP எனப்படும் மக்கள் விடுதலை முன்னணியால் படுகொலை செய்யப்பட்டதாக கூறப்படும் ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினர்கள், தலைவர்கள், தொழிற்சங்கவாதிகள் மற்றும் செயற்பாட்டாளர்களின் பெயர்களை கொண்ட பட்டியலை நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி குமாரி விஜயரட்ன இன்று நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்தார். அரசியல் வன்முறையால் பாதிக்கப்பட்டவர்களை ஆவணப்படுத்த அரசாங்கம் மேற்கொண்ட முயற்சியை தொடர்ந்து 1300 பெயர்களை கொண்ட இந்த பட்டியல் இன்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. அத்துடன் பாதிக்கப்பட்டவர்களின் 900க்கும் மேற்பட்ட குடும்ப உறுப்பினர்களின் பெயர்களையும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி குமாரி விஜயரட்ன வழங்கினார். தமிழீழ விடுதலை புலிகளுக்கு முன்பே JVPயினர் சிறுவர் போராளிகளை வைத்திருந்தனர். இதற்கு சிறந்த உதாரணம் 70 வயதுடைய ஐக்கிய தேசிய கட்சியின் பெண்ணொருவரை கொலை செய்ய 13 வயதான சிறுவன் ஒருவன் பயன்படுத்தப்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் விஜயரட்ன கூறினார். JVPயால் இன்னும் பல ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினர்கள் சிறுவர்களை பயன்படுத்தி கொல்லப்பட்டதாகவும் அவர் குற்றம் சுமத்தினார். இந்த நிலையில் தற்போதைய பட்டியலில் சேர்க்கப்படாத பெயர்கள் ஏப்ரல் மாதம் திட்டமிடப்பட்ட பட்டலந்த விவாதத்தின் போது சமர்ப்பிக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். IPL போட்டிகளின் போது தாமதமாக ஓவர்களை வீசும் அணிக்கு இனிவரும் காலத்தில் அபராதம் மாத்திரம் விதிக்கப்படும் என்றும் அந்த அணியின் தலைவருக்கு தடை விதிக்கப்படாது என்றும் இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை அறிவித்திருக்கிறது. அந்த வகையில் அந்த தண்டனைக்கு உட்படும் இறுதி வீரராக ஹர்திக் பாண்டியாவே இருப்பார் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. ஏற்கனவே 2024ஆம் ஆண்டு ஓவர்களை தாமதமாக வீசியது மும்பை அணி என்ற அடிப்படையில் அந்த அணியின் தலைவரான ஹர்திக் பாண்டியாவுக்கு 2025 IPL போட்டிகளின் முதல் ஆட்டத்தில் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக 2025 IPL போட்டிகளின் மும்பை அணிக்கு எதிரான முதலாவது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் ஹர்திக் பாண்டியா பங்கேற்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவ்வாறான நிலைமை எதிர்வரும் காலத்தில் அணித்தலைவர்களுக்கு நேரக்கூடாது என்ற அடிப்படையில் இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாடு சபை தற்போது அந்த விதியை மாற்றியிருக்கிறது. இதன்படி இனிவரும் காலங்களில் தொடர்ச்சியாக 3 போட்டிகளில் ஓவர்களை தாமதமாக வீசும் அணிக்கு அபராதம் மாத்திரமே விதிக்கப்படும் என்று இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை தெரிவித்திருக்கிறது.